எல்லோருக்கும் வணக்கம். இன்று மிக முக்கியமான நாள், மிகவும் சிறப்பான நாள், வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். அந்த தகவலை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களை முழுமையாக வந்தடையும். வாங்க இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். மகாலட்சுமியை மகிழ்வித்து அவளது முழு ஆசியையும் பெறுவதற்கு இன்று சுபிக்ஷமான நாள். இந்த சுபிக்ஷமான நாளில் நம் வாழ்வை மேம்படுத்தி கொள்ள அற்புதமான ஒரு நாள். சுபிக்ஷமான நாளில் நம் நல்வாழ்வை பெறுவதற்கும் ஏற்ற நாள். இன்று மகாலட்சுமியை வரவேற்கும் அதி அற்புதமான நாள். வர ப்ளஸ் லக்ஷ்மி, வர லக்ஷ்மி, வரங்களை வாரி வழங்குபவள் என்று அர்த்தம். வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படி என்று சொன்னால் நம்முடைய வாழ்வில் அடுத்த ஆண்டு வரலட்சுமி விரதம் வருவதற்குள் நம் வீட்டில் செல்வ நிலை உயரும் என்பது நம்பிக்கை. திருமணமான பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் கணவனின் ஆயுள் கூடும் என்பது நம்பிக்கை. இது எல்லாமே நம்ம வீட்டில் கலசம் வச்சு பெண்கள் விரதம் இருந்து வழிபடுவோம். அப்படி இல்லை, என்னால் இந்த வரலட்சுமி விரதத்தை இன்று கடைபிடிக்க முடியாதவங்களுக்கு ஒரு சின்ன ஆலோசனை சொல்கிறேன். அது என்னன்னா, சில பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்படும். அது எல்லாமே இயற்கை திடீர்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை, இப்போ வர வாரம் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி, அதாவது ஆவணி மாதம் 7ஆம் தேதி இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்ளலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அதாவது மாதவிலக்கு ஆன டைமில் இந்த மாதிரி இருக்கலாம். இல்லை ஆண்கள் விரதம் இருந்து அதை பண்ணலாம். இல்லை வேறு அவசர வேலையாக நீங்கள் வெளியூர் எங்கேயாவது போயிருந்தீங்க, வேறு வழியே இல்லை, இந்த வாரம் என்னால் வரலட்சுமி விரதம் இருக்க முடியலை, என்னால் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் வர வெள்ளிக்கிழமை நீங்கள் தாராளமாக வரலட்சுமி விரதம் இருக்கலாம், விரதம் இருந்து மேற்கொள்ளலாம். அதுவும் இல்லை, வரலட்சுமி விரதமும் என்னால் பண்ண முடியல, ஆகஸ்ட் 23ஆம் தேதி, அதாவது ஆவணி மாதம் 7ஆம் தேதியும் என்னால் அது பண்ண முடியல, 2 வாரமும் இதை மாதிரி தள்ளி போயிடுச்சு, ஏதோ ஒரு சூழ்நிலையினால் என்னால் அது பண்ண முடியல அப்படின்னு சொன்னால், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி நாள் அது மிகவும் சிறப்பானது. அந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நாளில் நவராத்திரி நாள்கள் 9 நாள்கள் வருது இல்லைங்களா, அந்த நாளில் ஏதாவது ஒரு நாளை நீங்கள் வரலட்சுமி விரதம் இருந்து மகாலட்சுமி தேவிக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா வரலட்சுமி விரதம் இன்னைக்கு இருந்த அந்த விரதத்துடைய பலன்கள் முழுவதுமாக உங்களுக்கு அப்போது கிடைக்கும், முழு பலனும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதில் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். பதிவு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.